நம்ம பார்த்தா தெரியுது என்னண்ணா உண்மையா இல்லையாண்ணா? நோ, உண்மையா இல்லையாண்ணா?
ஆ
தலைவர் தெரியும் என்னண்ணா?
அண்ணா ஆப்போசிட் லைட்ண்ணா, ஆப்போசிட் லைட்ண்ணா, ஆப்போசிட் லைட்ண்ணா, திருப்பி நிற்க வைக்கணுண்ணா. சூப்பர்ண்ணா.
எப்படி பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா? அதான் எங்கள் அண்ணா. ஆ வாங்க. செம செம்மண்ணா.
ரொம்ப நாள் ஆச்சுல.
Okay madam.
போட்டு போட்டு எப்படி மறைக்கிறாரு?
விஷ்ணு வரணும்.
இந்த அண்ணன் எப்படி வர
ஏ
ஆ
வராம விட்டுருவாரான்னு பார்த்தேன்.
அம்மா வணக்கம்.
ஏன் நீங்க தான் அந்த ஸ்டேஜில் டான்ஸ் பண்றீங்க?
கூட நடிக்கவே
ஆட்டமா தேரோட்டமா, ஆட்டமா தேரோட்டமா இருக்கு படம் தான்.
இல்ல டோட்டல்
படத்துல அந்த சாங் மூணு தடவை போடுறாங்க இன்னைக்கு. அதுல நீங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ், அந்த லெக் எல்லாம் தூக்கி டான்ஸ் போடுங்க.
ஷோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது
கூட ஆள் வேணும்.
நான் வந்துடுவேன்.
ஆளுங்க.
நீ வந்து எனக்கு எனக்கு ரம்யா கிருஷ்ணன் வேணும், இல்லாட்டி மேடம் ஆடணும் கூட.
இதை இதை விட ஒரு அசிங்கம் என்ன இருக்கு?
ஐயோ
நீங்கள் எத்தனை நாங்கள் அப்படியே அடிமையாக கிடந்திருக்கோம்.
உட்காருங்க
பஸ் பாரத் அது இது என்ன அது ஆட்டோ இது அது வேணாம். இது படிக்காதவன்
அப்பதான் சினிமா வரும்போது ஒரு
உட்காருங்கண்ணே.
படிக்காதவன்.
சாங் வந்தாச்சுன்னா மறுபடியும் போடுங்கன்னு சொல்லி தொ- தொல்லை பண்ணும். இப்போ உண்டா அது?
ஆ இருக்கு மேடம், இப்பயும் இருக்கு.
இப்பயும் இருக்கு மேடம். இப்போ அவ்வளோ இல்லை, அப்போ
அப்படியா?
ஆனால்
அதிகம்,
அப்ப ரொம்ப அதிகம்.
ரொம்ப அதிகம்.
ரொம்ப அதிகம்.
புது படத்துக்கு எதுவும் இல்லை மேடம்.
இல்ல இல்ல, இங்க கமலா தேட்டர்ல கமலா சார் படம் போட்டா ஒரு சாங் அஞ்சு தடவை ஓடுவேன்.
இளமை இனியமை இது ஒன்று போட்டால் போட்டாங்க.
இளமை இது தயாரான பாட்டு ரொம்ப இருக்கு.
அதுதான் ரொம்ப ரிப்பீட் ஆச்சு. ரிப்பீட் அந்த பாட்டு தான் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா இன்டர்வல் முடிஞ்ச உடனே போயிடும் அந்த பாட்டு.
கடைசியில பார்த்தா இல்ல, கடைசியில ஆடியன்ஸுக்கு லைன்ஸே மனப்பாடம் ஆயிடுச்சு.
குணா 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 படத்துக்கும் சாங்க
அது என்ன பண்ணா, அது இன்டர்வல் வரத்துக்குள்ள அந்த ஸ்நாக்ஸ் அதில் போயிடும் அந்த பாட்டு.
அப்- அதான், அதான்.
குணா படத்துக்கும் ரீ ரிலீஸ் பண்ணும்போது நான் தான் அங்கே விழா எடுத்து அதில் அந்த சாங்கை கடைசி சாங்கை ரெண்டு தடவை போட சொல்லி
ஓ
அதான் வந்துட்டீங்களா?
விருமாண்டியில் நாலு தடவை ஓப்பனிங் சாங் பொம்புல பூவை சுற்றி நம்ப மாட்டீங்க.
இதோ அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவோம் நாங்கள்.
அதனால உங்களுக்கு
வண்டி வண்டி அங்கே
ஆஹா, அது இல்ல இல்ல அந்த டைம்ல அந்த சாங் ரிப்பீட் பண்ணப்பா, நிறுத்தி முதல்ல இருந்து ஆரம்பி
விஷுவலாகவே காமிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட்லேருந்து ஆமாம் மேடம்.
அப்படின்ற ஒரு ஒரு பழக்கம் இருந்துச்சு
ரீலாக இருக்கும்போது சுற்றி நம்ம
இப்போ அது வந்துருச்சு.
இல்ல?
பண்ணணும். ஆமாம்.
அதான், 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 அதான்.
இப்போ அது வந்து ரோஹிணி தேட்டர்லாம் ஒரு டைலாக் பதினஞ்சு தடவை.
அச்சோ.
ஒரு படம் நாலரை மணி நேரம் ஓடும்.
அச்சச்சோ.
ஒரு ஷோனாலும் அப்படித்தான் இருக்கும். அது பழைய ட்ரெண்ட் வந்துருச்சு அப்படியே. இங்க பாருங்க, விருமாண்டிக்கு ஸ்க்ரீனில்
அதான், அதான், அதான்.
இப்படி வந்துருங்கண்ணே.
ஆ வருதுண்ணே படம்.
இல்லை இல்லை, இப்படி வந்து இதை கவர் பண்ணுங்கண்ணே. இப்போ பாருங்க, நிப்பாட்டி உள்ளே வெடி போட்டிருக்கேன். கமலா தேட்டருக்கு நம்ம ஒரு ஆள் மட்டும் தான் வெடியே போடுவோம்.
யார் வந்தால் சொல்லு பார்த்து.
கரெக்டாக நிப்பாட்டிட்டேன். விசாரணை, ஊமை விழிகள், இதெல்லாம் இப்போ இப்போ உள்ள என்ன த்ரில்லிங் படம்?
ம்
ஊமை விழிகளை விட ஒரு த்ரில்லிங் படம் வந்துருமா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதுல அந்த ஒரு ஸ்பெஷல் பர்டிகுலர் ஒரு மியூசிக் கொண்டு வருமே நம்ம.
பர்டிகுலர் இல்லை இல்லை பர்டிகுலராக கிளைமேக்ஸில் ஒரே ஒரு ஷாட்டு கேமராமேனு ஒரே ஒரு லைட்டு தான் தெரியும்.
உட்காந்து பேசு.
இல்ல, அந்த விஜிபில அந்த என்னமோ ஒரு சீன் ஷூட் பண்ண ஞாபகம் இருக்கா?
அதான் அதான் அதான்க்கா.
அதுல ஒரு மியூசிக் கொண்டு வருமே.
ஆமாம், மேலே வச்சுருப்பாங்க கேமரா. ஏன்னா அந்த இயக்குனரோட ஒரு இன்டர்வியூ நான் பார்த்தேன். இப்போ ஒரே ஒரு கார் வர லைட்டு தான் தெரியும்.
ம்.
அப்படியே ஃபோக்கஸ் ஆனால் அறுபத்தஞ்சு கார் வரும். அதுக்கு தேட்டரு அப்போவே ஒன்ஸ் மோர் கேட்டு கை தட்டினாங்க. புலன் இது ஊமை வெளியில்.
மேடம் கூட தான் நான் ஒரு படம் கூட நடிக்கல. தம்பி இது நேரம் மேடத்து கூட நடிக்கல. எவ்வளோ பெரிய
இல்லையே, நீங்க அந்த
இப்போ என்ன செய்யலான்றீங்க
கொடுமை இல்லையே.
உழவன் உழவன் மகன் நடிக்கல?
அதுக்கு?
நான் எப்போ
இல்லை, இப்போ அதுக்கு என்ன செய்யலான்றீங்கண்ணே?
பெரிய தவறு.
இந்த இந்த படத்துல பண்ணுவோம், இந்த படம் பண்ணும்போது பண்ணுவோம்.
ம் நடிகனாக இருந்து எதுக்கு அப்புறம்
அதான் அதெல்லாம் ஒண்ணு
கேஆர்எஸ் கார்டனில் எத்தனையோ படம் எடுத்துட்டேன்.
பரவாயில்ல, இந்த படம் பண்ணும்போது பண்ணுவோம், அவ்வளவுதான்.
கேப்டனுக்கு எங்கே போகிறது?
இல்லையா, சண்முகம் தானே நடிக்கிறது, பண்ண போறாங்களே.
என்னண்ணே?
ஒல்லியாக இருந்த என்னமோ உடம்பு சரியில்லைன்றாங்க, என்னென்னமோ பண்ணுற, என்ன அது?
அண்ணே, நம்ம ஒரு கருப்பு கமலஹாசன்.
நீயே சொல்லிக்க கூடாது, அதை மக்கள் சொல்லணும்,
அதான் அதான் அதான்.
ஆ தொந்தரவு பண்ண.
இல்லை இல்லை, அப்பப்போ ஏற்றுவேன்.
மக்கள் சொல்லணும்.
ஒரு கேரக்டருக்காக ஏற்றிட்டேன்.
ஐயா
ஒரு வில்லனா பண்ணுறேன்.
ஐயோ நீ ஏற்றிட்டாலும் தின்றுப்பா ஏறி இருக்கோம்.
சார்
என்ன பாஸ்
என்னங்க ஒரு மனுஷன் எவ்வளோதாங்க கேவலப்படுறது காலையில்.
இந்தாப்பா.
கண்ட இடத்துல சும்மா தான் ஏறிடுது.
இல்ல, பட்
ஆ, நான் வெளியே போயிட்டுமாக்கா?
அந்த டைம்ல பார்க்கும்போது பாவமா தான் ஒரு மாதிரி.
இல்லை, ரொம்ப கேவலப்படுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ரொம்ப என்னமோ ஆச்சு.
Thank you thank you.
ஐயோ பாவி.
உடம்பு ஏற்கனவே நல்லா தான் பேசுது.
ஆனால் சண்முகம் பண்ணுங்க.
நான் உனக்கு
சமோ
ஏய், எப்படி இருக்கீங்க?
நீ என்ன அன்பு செல்லமே, அன்பு தங்கமே.
அதான்.
இந்த பாட்டை அது கூட இவருக்கு அனுப்பிச்சி விடுவோம். அந்த இதில் போடுவாங்க. பிரபு பாண்டியனுக்கு இப்போதான் நேற்று தான் எடுத்தேன்.
என்ன தம்பி என்ன இல்லையா?
நம்பர் கேட்டு அனுப்பிச்சி விடு.
அம்மா அப்படி
போய் வாங்கி வாங்கிட்டு ஓடியா.
எந்த டிரைவர்?
ரோபோ சங்கர் கொடுங்க.
இப்படி வரட்டும், வரும்போது
ஆனால் மேடம், அவங்க மூணு பேர் எனக்கு ஃபோட்டோ எடுத்தாங்க.
வருதுங்களா பாருங்க.
நில்லுங்க. ஆ, வருது, வாங்க.
போலாமா? போலாமா? ஆரம்பிச்சாச்சு போல இருக்குல்ல?
செல்வமணி சார்.
வரலையா?
பக்கத்தில் வந்துட்டார்.
வாங்க, ஏன்னா படம் போட்டான்.
ஆமா.